Oh my God! இந்த ஒரு பழத்த நம்ம சாப்பிட்டதும் இல்ல, பார்த்ததும் இல்லையா? ஆமாங்க. லேட்டஸ்ட்டா நான் பாண்டிச்சேரி ரோடு வழியா போயிட்டுருக்கப்ப இந்த ஃப்ரூட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறத வந்து பார்த்தேன். இது என்னடா இது டிஃப்ரெண்ட்டா இருக்கேன்னு அந்த அக்கா கிட்ட கிட்ட போய் இறங்கி இது என்ன ஃப்ரூட்டுன்னு கேட்டப்ப, இது வந்து வெள்ளரி பழம். இத வந்து சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த பழத்த நான் எடுத்து திருப்பியும் செக் பண்ணி பார்த்தேன். எங்கேயாவது பார்த்துருக்குமான்னு சொல்லிட்டு, எடுத்து கையில வச்சு பார்த்தா எங்கேயுமே பார்த்தது இல்லங்க. அதுக்கப்புறமா வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி தரேன். இத நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த அக்கா அழகா எடுத்து அத கட் பண்ணி குடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா சும்மா கிண்ணி பழத்த சாப்பிடுற மாரியே டேஸ்ட் இருந்தது. இது கூட கிண்ணி பழம் ஜூஸ் போடுற மாரி சுகரு, நன்னரிலாம் ஆட் பண்ணி ஐஸ் போட்டு குடிச்சா சும்மா ஜில்லுன்னு கூலிங்கா வெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும். இத நீங்க சாப்பிட்டுருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதோட மட்டும் இல்லாம உங்க ஊர்ல இது கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா கிட்ட வந்து நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு, ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye, see you.